தளபதி விஜய் எந்த மக்கள் பிரச்சனையில் கலந்துக்கிட்டாருன்னு கேட்குறவங்களுக்கு இந்த பதிவு. 2013ஆம் ஆண்டு அண்ணா ஹசாரே தேசிய அளவில் ஊழலுக்கு எதிராக போராட்டம் பண்ணப்போ தன்னுடைய ஆதரவை இவர் தெரிவித்தார். மீனவர்கள் சுட்டு கொல்லப்பட்டப்போ தன்னுடைய குடும்பத்தின் வாயிலாக போராட்டத்தில் கலந்து மத்திய மாநில அரசுகளுக்கு கண்டனத்தை தெரிவித்தார். 2015ஆம் ஆண்டு சென்னையில் வெள்ளம் வந்தப்போ தன்னுடைய ரசிகர் மன்றம் மூலமாக 5 கோடி நிதி திரட்டி அங்கே இருக்கிற மக்களுக்கு உதவி செஞ்சார். தூத்துக்குடி ஸ்டெர்லைட் இஷ்யூவில் நேரில் போய் தன்னுடைய ஆதரவை தெரிவித்து அங்கிருந்த இறந்த குடும்பங்களுக்கு தன்னுடைய ஆதரவை கொடுத்தாரு. நீட் அனிதா விவகாரத்தில் அவங்க இறந்ததுக்கு பிறகும் கூட நேரில் போய் அவங்க ஃபேமிலியில் இருக்கிற எல்லாத்துக்குமே தன்னுடைய ஆதரவை தெரிவிச்சுட்டு வந்திருக்காரு. ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் மக்களோட மக்களாக கலந்துருக்கிறாரு. அதாவது ஒரு மனுஷன் கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய துறையில் உச்சத்தில் வந்து தன்னை உச்சத்தில் வச்ச மக்களுக்காக ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறாரு. இந்த மக்களுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன்னு நினைக்கிறாரு. நாங்கள் நடிகர் பின்னாடி போகலை, எங்களுக்கு அவர் வரலாறு தெரியும். நாங்கள் நல்லவர் பின்னாடி போகிறோம், நம்பிக்கையானவர் பின்னாடி போகிறோம். ஸோ கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.